வரப்போகும் ஆண்டிற்கான அரிமா தலைவர் பதவியேற்க அகில்மணி வருடம் பூராவும் சீரும் சிறப்புமாக நமது சென்னை ராயபுரம் ஹெரிட்டேஜ் அரிமா சங்கம் கூட அவருடைய துணைவையாள அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றி ஆரம்பித்து வைப்பார்கள் கிளப் முதல் அதாவது இந்த கிளப்பு நான் பதவி ஏற்று கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு ஒவ்வொரு மாசமும் ரெண்டு மீட்டிங் ஒரு போன் மீட்டிங் கண்டிப்பாக போட்டு எங்களுடைய கரெக்டாக முடித்து கொடுத்துருக்கோம் அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் வரு السنه கணக்கு ஆக்டிவிட்டி எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் லெவல் இன்டர்நேஷனல் கேம் எல்லாத்துலமே டவுன்லோட் பண்ணி கரெக்டா டொக்குமென்ட் அவுத்துறோம் அதனால இந்த கிளப்புக்கு இந்த வருஷம் பெஸ்ட் அவார்ட் வெச்சிருக்கு கார்த்திக் தங்கரதி தரனுக்கு அவார்ட் வெச்சிருக்கு வீசிக்கு அவார்ட் வெச்சிருக்கு இதே மாதிரி இப்போ அடுத்து வர்ற அஜில் மணி அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்பாங்க அவங்க இதோட இன்னும் சிறப்பாக செய்வாங்க அதுக்கு உறுதுணையாக என் பரமேஸ்வரன் என் சரவணன் அவங்க அவங்க டீம் நல்ல இதோட சிறப்பி எங்களுடைய சிறப்புமையாக அக்கப்பு கிராண்ட் பை அவர் கண்டிப்பாக வாங்கிட்டு நாங்கள் அவருக்கு உறுதுணையாக जो जो शहर में एक ऐसे स्टॉप दुनिया के लिए लगला होता और एक ट्रांस जापानी लाइन सेकंड वाइस सीटी कॉलर डिसीनेट सॉरी सेकंड वाइस सीटी कॉलर इलेक्ट लैंड सीसी जानी कैबिनेट सेक्रेटरी डिसीनेट लाइन जय कुमार Regent Chairman, Designate Plan Bernabas, and my dear members of Man's Province Royal Verities. Good afternoon. No, sir. Yeah. What are they of our club, as well as the district, who is none other than our beloved well-wisher line, T. Ramachandran, has introduced me in a very nice manner. I don't think I, I, I deserve for it, but still, I thank from my bottom of my heart for the, for the wonderful interaction. Yes. Thank you very much, sir. ரொம்ப அருமையான தி எக்ஸிஸ்டிங் கிளப் லீடர்ஸ் அட் எக்ஸ்டாண்டர்ட் வண்டர்ஃபுல் கோர்பரேஷன் அமௌண்ட கன்செர்ன்ஸ் அண்ட் ஃப்ரண்டெக்டட் சோ மனி ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் தி வெச்சு விஸ் இஸ் வெரி மச் அப்ரிஷியேட்டபுல் விஜ இ வெரி மெச் அப்லோடபுல் அதுக்கானது தான் அந்த டேபிளில் வச்சுருக்க எல்லா அவார்ட்ஸும் அவங்களோட எக்ஸரென்ட் பர்ஃபார்மன்ஸை ரெக்கனைஸ் பண்ணுறதுக்காக தான் டிஸ்ட்ரிக்ட்லருந்து பார் எக்ஸரன்ஸ் அவார்டு அவுட்ஸ்டாண்டிங் அவார்டு அவுட்ஸ்டாண்டிங் க்ளப் எல்லா அவார்டும் கொடுத்துருக்கோம் அது பாரம்பரிய வச்சுருக்கோம் சோ இது வெலி கன் காய்சேட் ஆல் தி எக்ஸிஸ்டிங் கிளப் இரஸ் பார்வேன் டன் மட்டும் நான் முக்கியமா சொல்ல வந்தது தேவராஜ் கரெக்டர் அவருக்கு தான் தெரியாது நீங்க என்ன இருக்கான்னு கேட்டால் நீங்க கடமை ஒரு பக்கம் இல்லை சார் கடமைக்குற மேல் அவருடைய ஸ்பெஷாலிட்டி அவருடைய தனி திறமை என்ன அவருடைய லுக் என்ன Other, something differently is exhibiting himself to the other, that is than isn't Sir, not only that one, by his appearance itself, he is young and energetic. Madam, I not he is really an humble, an efficient, successful businessman. Very smart, lucrative and very hard working, never get tensed, always he is a very, very humble and friendly person. That is the first stage towards the successful of any assignment, whether it will be the President or a joint Chairman or a regional Chairman and even an higher position also. The first and foremost essential qualification for a person to lead to be a leader அண்ட் ஹம்புல் கொய்ட் அப்சர்வீ பர்சன் இ டஸ்ன் ஸ்பீக்ஸ் மச் பட் ரேதர் இ லெ லிசன்ஸ் நிறைய பேசுகிறத விட எவ்வளோ பேசுகிறாலும் அவர் அம்மையாக கேட்டுகிட்டே இருப்பார் தெரிஞ்சிகிட்டே இருப்பார் கற்றுகிட்டே இருப்பார் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பார் நான் அவருக்கு எல்லாருமே தெரியுது தெரியா குவாலிட்டி அந்த மாதிரி பர்சனாலிட்டி ஒன்லி வி ஆர் ஐ யூ கேன் பர்ஃபார்ம் இது நான் அவுட்ஸ்டாண்டிங் ப்ரெசிடெண்ட் அதனால் தான் நீங்களெல்லாம் அவரை செலக்ட் பண்ணிக்கிறீங்க தேன் தேங்க் யூ இதன் ஆஃப் வீதா பிரச்சனை த ர ஆன்சியா பிரசிடென்ட் What is your expected to do? You are the chief executive officer of the club. You are the responsible person for all the assignments. You have to preside all the meetings, either it be special meetings or board meetings or regular meetings, whatever be the meetings, you will have to preside all the meetings. You will have to appoint the committees, either administrative committee or uh, activity committee, finance committee, entertainment committee, etc., etc., etc. So you are responsible appointing all the committees and strictly monitoring the committee members whether they are able whether are doing the job also. And you have to have a cordial relationship with your club members and you have to take the assistance of your secretary and treasurer. <coughs> club members report the subscription proper fund management. மற்றபடி செக்ரட்டரி டிஸ்ட்ரிக்டோடையும் கிளப் மெம்பர்ஸோடையும் எப்படி கோஆ்டினேட் பண்ணி எப்படி அதை ஸ்மூத்தாக கொண்டு போகிறாருங்கிறது அண்ட் யூ கேன் பி கால் வித் த குட் மென்டர் ஆல்சோ மென்டர்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிஃபரன்சஸ் ஒப்பீனியன் வந்தாலும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக பேசி சார்ட் இட் அவுட் அது மாதிரியும் ஸோ அல்டிமேட்லி நீங்கள் வந்து யூ ஆர் த மேன் பிகின் த ஷோ என்டையர் சக்ஸஸ் ஆஃப் தி கிளப் லைஸ் ஆன் யூ ஒன்லி இவ் எனி திங் ஓஸ் ராங் ஆல்சோ யூ ஆர் ரெஸ்பான்சிபிள் எனினிங் குட் ஆல்சோ யுஆர் ரெஸ்பான்சிபிள் Please receive the gun and given. and for having, <laughs> sir, uh, for, having accepted, him, for having accepted the authority, For having accepted himself, for having accepted the authority of the president, please tell the gang. Oh. <laughs> so already, our immediate past president has given an assurance that he will definitely assist the incoming president in all his respect, in all his. Uh,

पर प्रिय बंगदेवराज और तनिपटम मुल्ला वर्ग वर्ग नदर नाइन प्रिगिटिस बोर्ड मेंबर्स कोसीडेड ऑफ रायब्रह्म हेरिटेज देन इंडीड आई एम वेरी प्राउड टू बी द रीजन चेयर पर्सन ऑफ दिस प्रेस्टीजियस बिग क्लब திஸ்ட்ராப் இஸ் ஒன் ஆஃப் தி ஃபீல்டர்ஸ் ஆஃப் ஆர் எவ்ளோ பெரிய கிளப்புன்றதே இந்த நமக்கு இந்த ஹாலே ஃபுல்லா நிரம்பி இருக்கு இதுல இருந்தே நமக்கு தெரியுது கிளப் அப்படி சொன்னேன் நான் நான் ஐயா சொல்லிட்டே போலாம் ஒரு ஒரு டென் மினிஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட நான் பேசலாம் ஏன்னா அவ்வளவு ஆக்டிவிட்டிஸ் அது கேஞ்சிருக்காங்க நான் அந்த பார்த்தேன் நானே so i have i club. i'm the regents chairperson for the mina club. so i had to be there. so first, my best wishes and compliments to the newly, newly installed team. president, yes. Akhil mani, secretary. lionel, Parameswaran, and treasurer Yes, yam saranam. இந்த கிளப் வந்து அஞ்சரை வருஷம் தான் பழக்கம் இருக்கு பட் இதுல இருக்கிற மெம்பர்ஸ் வந்து இருபத்தி அஞ்சு வருஷம் பழக்கம் அதுதான் அதோட ஒரு அதிசயம் லயன்ஸ் கிளப் ராயபுரம் சங்கத்தின் ഉം പങ്കേ്പ്പയ നന്ദി വിധികളെ പിന്തു നട என்னிடம் அளிக்கப்படும் பொறுப்புகளை நிறைவேற்றுவேன் என்றும் சங்க மாவட்ட மற்றும் பன்னாண்டு சேவை திட்டங்களுக்கு எனது பங்கை அளிப்பேன் என்றும் உறுதியளிக்கிறேன் கிருஷ்ணகுமார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அனைத்து அறிமுக நண்பர்களுக்கும் நன்றி இருந்தவர்கள் நன்றி வணக்கம்